ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. பொதுவாகவே சில அன்பர்கள், சில சாய் சொந்தங்களின் இடத்துல எனக்கு உடலில் ஏதோ தரித்திரம் இருக்கிறது, தலை தரித்திரம், உடல் தரித்திரம், மன தரித்திரம் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க அநேக உபாயங்களை, உத்திகளை சொல்லி அவர்கள் மீண்டு வந்த பிறகு மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து அடியேனும் மகிழ்ச்சி அடைவேன். நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் அநேக சாய் சொந்தங்கள் வந்து என்னிடத்தில் குறைகளை சொல்லுகின்ற பொழுது அந்த குறைகள் நீங்கி அவர்கள் நிறைவாக வாழ்கின்ற நல்ல உத்திகளை பாபாவினுடைய அந்த பாதத்திலிருந்து ஒரு சில பிரசாதங்களை, ஒரு சில வழிமுறைகளை சொல்லி கொண்டு வருகிறேன். அந்த வழிமுறைகளில் நாம் குளிக்கின்ற பொழுது, அதாவது ஸ்நானம் செய்கின்ற பொழுது சில மந்திரங்களை ஸ்நானம் செய்யக்கூடிய அந்த தண்ணீரிலே எழுதி அந்த தண்ணீரை நாம் புரோஷித்து கொள்வதனால், அதாவது குளிப்பதனால், ஸ்நானம் செய்வதனால் அநேக ஒரு அதிர்வலைகளும் நன்மைகளும் உண்டாகிறது என்று நம்பிக்கையோடு சொல்லி அதை செய்து அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இப்பொழுது நாம் பொதுவாக இந்த ஸ்நானம் செய்கின்ற முறைகளை, அந்த குளியல் முறைகளை பற்றி நாம் பார்க்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். முதலாவதாக வருண ஸ்நானம் என்று நாம் சொல்கிறோம். அதில் என்னவென்று சொன்னால், ஜலத்திலே, நீரிலே அமிழ்ந்து தலையை மூழ்குவது, ஆற்றிலோ அல்லது குளத்திலோ அல்லது குழாயடியிலோ அல்லது கிணற்றிலோ தலையிலே தண்ணீரை விட்டு கொண்டு செய்கின்ற குளியல் என்பது வருண ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. இரண்டாவதாக பார்த்திவ ஸ்நானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்நானம், மிருத்திகே ஹனேம பாபம் என்று தொடங்குகின்ற இந்த மந்திரங்களை மாந்திரீகர்களும், இன்னும் சொல்லப்போனால் இந்த தாந்திரிகத்தில் நிறைய அனுபவம் உள்ளவர்களும் பிராமணர்களும் கூட இந்த மிருத்திகே ஹனேம பாபம் என்று தொடங்குகின்ற இந்த மந்திரம், இதை தேகம் முழுவதும் சுத்தமான மண்ணை, களிமண்ணை பூசிக்கொள்வது, அதாவது மண் குளியல் என்று சொல்லக்கூடியது. மேலை நாட்டிலும் கூட இதை மட் பாத் என்று பிரசித்தமாக சொல்லி கொண்டு வருகிறார்கள். இந்த குளியல் என்பது பார்த்திவ ஸ்நானம் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக ஆக்னேயம்.
ஆக்னேயம் என்பது அக்னிஹோத்திர பஸ்மத்தை ஈசானம் முதலிய மந்திரங்களால் தேகத்திலே பூசுவது, அதாவது திருநீற்று குளியல் என்று சொல்லக்கூடியது. இது ஆக்னேயம் என்று சொல்லக்கூடியது. நான்காவதாக வாயவ்யம் என்று சொல்லக்கூடிய குளியல். இதுதான் மிக மிக அதாவது பாக்கியம் செய்தவர்கள் குளிக்கின்ற இந்த குளியல், இந்த ஸ்நானம். வாவ்யம் வாயவ்யம் என்று சொல்லக்கூடியது. பசுக்களுடைய குழம்பு இருக்கிறது அல்லவா, அந்த துகள்களை கோ சாவித்ரியால் ஜபித்து உடலிலே பூசிக்கொள்வது, அதாவது பசுவினுடைய தூளி குளியல் என்று சொல்லக்கூடியது. பசு நிற்கின்ற இடமும் அதன் கால் தூசும் அவ்வளவு புனிதமானது என்று சொல்லக்கூடியது. அது வா அவ்யம் வாயவ்யம் என்று சொல்லக்கூடியது. ஐந்தாவதாக திவ்ய ஸ்நானம். இது உத்தராயண மத்தியத்தில் வெயிலோடு கூடி மழை பெய்கின்ற பொழுது அதிலே நாம் நனைந்து நாம் குளியல் செய்வது, அது திவ்ய ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. ஆறாவதாக மந்திர ஸ்நானம். இந்த தாந்திரிகள் மாந்திரிகர்கள் நம்மை போன்று மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்ற நல்ல உள்ளங்களை கொண்டவர்கள் தினமும் 3 காலங்களிலே செய்கின்ற சந்தியாவந்தனத்திலே வருகின்ற ஆபோஹிஷ்டா என்கின்ற மந்திரத்தை சொல்லி மந்திரத்தினுடைய ஒவ்வொரு பாதத்தால் கால் தலை மார்பு தலை மார்பு கால் மார்பு கால் தலை என்கின்ற வரிசையிலே தீர்த்தத்தை புரோஷித்து கொள்ள வேண்டும். அதாவது மாறி மாறி மார்பு கால் தலை மார்பு என்று மாறி மாறி தண்ணீரை அதில் உடம்பிலே ஊற்றி கொள்ள வேண்டும். அந்த ஊற்றுகின்ற பொழுது அந்த நேரத்திலே மந்திரங்களால் அந்த மந்திரம் நம்முடைய உடலிலே ஏறுகிறது, அந்த மந்திரம் நம்முடைய உடலை ஆட்கொள்கிறது என்கின்ற ஐதீகம் உள்ளது. இந்த உடலிலே பாகங்களிலே நீரை தெளித்து கொள்ள வேண்டும். அந்த நேரத்தில் நான் கூட அநேக சாய் சொந்தங்களுக்கு இந்த மந்திரங்களை நீரிலே எழுதி அந்த நீற்றை எடுத்து எந்த இடத்துல உங்களுக்கு பாதிப்பு இருக்கிறதோ அந்த இடத்துல நான் அந்த ஹீலிங் செய்கின்றது தவிர நேரடியாக அந்த கிரியா ஹீலிங் செய்கின்றேன் அல்லவா, அந்த ஹீலிங் செய்கின்ற அந்த நண்பர்களுக்கு எந்த இடத்துல பாதிப்பு இருக்கிறதோ அந்தந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மந்திரங்களை சொல்லி அந்த இடத்துல அந்த அந்த தண்ணீரை புரோகித்து கொள்ள சொல்லுவேன். அந்த புரோஷித்து கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் அந்த தொந்தரவிலிருந்து அந்த துன்பத்திலிருந்து நீங்குகிற ஒரு நல்ல ஒரு வெற்றியை காண்கிறேன். அடுத்ததாக ஏழாவதாக மானசம் என்று சொல்லக்கூடிய ஒரு குளியல். சங்கு சக்கரதாரியாய் சூரிய மண்டலத்திலே மத்தியத்திலே தங்க நிறத்திலே பகவான் எழுந்தருளி இருப்பதாகவும் அவர் திருவடி பெருவிரலிலே இருந்து கங்கை நதி பிரவாகம் எடுத்து பிரம்மாந்திரத்தின் வழியாக நம்முடைய தேகத்திலே விழுவதாகவும் அதனால் உள்ளும் புறமும் உள்ள மலம், அதாவது அழுக்கு, எல்லாம் கழிந்து விட்டதாகவும் நாம் மனதிலே மானசீகமாக தியானம் செய்து கொள்வதே மானசம் என்று சொல்வது. இதை தவிர இரண்டு கால்களையும் இரண்டு கைகளையும் முகத்தையும் அலம்புவது பஞ்சாங்க ஸ்நானம் என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அநேக குளியல்களை, அநேக ஸ்நானங்களை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து சென்றிருக்கிறார்கள். அதை நாம் பின்பற்றி வந்தோமானால் நாம் எல்லா விதத்திலும் உய்ய முடியும். குளியலிலே இத்தனை குளியல் இருக்கிறதா? ஆஹா, இது என்ன, நாம் காக்கா குளியல் தானே குளிக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா? உண்மை, உண்மை. நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்கையும் ஆன்மீகத்திலே இணைந்து இருப்பதுதான் நமக்கு சிறப்பு. இணைந்திருப்போம், கண்டிப்பாக மனதோடு பேசுவோம், மனதோடு இணைவோம், நம்முடைய இந்த பிரபஞ்சத்தோடு இணைவோம். அதுதான் இந்த குளியலுக்கு அர்த்தம். இந்த குளியலுடைய அந்த அந்த முழுமையான ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகளை, நல்ல ஒரு சக்தியை ஈர்த்து கொள்ளுகின்ற வகையிலே நாம் இந்த செய்கைகளை தினம் தினம் செய்து வந்தோமானால் நமக்கு வெற்றியே கிடைக்கும். அதைத்தான் அடியேன் சொல்லி வருகிறேன். மகிழ்ச்சி உண்டாகட்டும், உங்களுக்கும் உங்கள் அன்பு பிள்ளைகளுக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்ல வெற்றி உண்டாகட்டும் என்று சொல்லி வாழ்த்தி அடுத்த பதிவிலே பார்ப்போம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.